ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஏரொளி சக்கரத்தில் எழுகின்ற ஒலியும் ஒளியும் உலகா காத தூரம் பறந்து விரிகிறது என்று குறிப்பாக உணர்த்துகிறார். இதோ அந்த பாடல். ஞாலம் அது ஆக விரிந்தது சக்கரம், ஞாலம் அதுவாகி விந்துவும் நாதமும், ஞாலம் அது ஆயிடும் அப்பது யோசனை, ஞாலம் அது ஆக விரிந்தது எழுத்தே. ஞாலம் அதுவாகி விரிந்தது சக்கரம். இங்கே சக்கரம் என கூறப்படுவது ஏரொளி சக்கரம். இந்த ஏரொளி சக்கரத்தில் நூத்தி நாற்பத்தி நான்கு கட்டங்கள் அமைந்த சக்கரம். இந்த சக்கரமானது உலகமாக விரிகின்றது என்கிறார். ஞாலம் ஆயிடும் விந்துவும் நாதமும். இங்கே விந்துவும் நாதமும் என்று கொடுத்தால் ஒலியும் ஒளியும். இப்படி விரிந்த உலகில் ஒளி ஒளியாய் அச்சக்கரம் நின்றது. ஞாலம் அது ஆயிடும் அப்பதி யோசனை. இங்கே யோசனை என்பது தூரத்தை குறிக்கிறது. காத தூரம் என்பது ஒரு யோசனை. ஞாலம் அது ஆயிடும் அப்பதி யோசனை. பலகாத தூரம் பறந்து நின்ற அந்த சக்கரத்தின் வலிமையானது ஞாலம் அது ஆக விரிந்தது எழுத்தே. அதில் அமைந்துள்ள எழுத்துக்கள் எல்லாம் ஒலியாகவும் ஓசையாகவும் ஒளியாகவும் விரிந்து நின்றது என்று ஏரொளி சக்கரத்தை பற்றி கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஞாலம் அது ஆகி விரிந்தது சக்கரம், ஞாலம் அது ஆகிடும் விந்துவும் நாதமும், ஞாலம் அது ஆயிடும் அப்பது யோசனை, நாளும் அதுவாகி விரிந்தது எழுத்தே. நூற்றி நாற்பத்தி நான்கு கட்டங்களுடன் அமைந்த ஏரொளி சக்கரமானது பறந்து விரிந்த உலகமாக மாறியது. அந்த விரிந்த உலகில் ஒளி மற்றும் ஒலி ஓங்கி நின்றது. இந்த ஒலி ஒளியானது பரந்த உலகத்தில் பலகாத தூரம் பறந்து நின்ற அந்த சக்கரத்தின் வலிமை அதில் உள்ள எழுத்துக்களில் இருக்கும் ஓசையே என்று ஏரொளி சக்கரத்தின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.